நான் Erode Kuppayammal பேசுகிறேங்க. எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், என்னையும் ஆசீர்வதிப்பாருங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கால் பண்ணி குப்பையம்மா பாட்டெல்லாம் நல்லா பாடுறீங்கங்கிறீங்க, ஒப்பாரி நல்லா பாடுறேங்கிறீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. இப்போ போன வாரம் கூடங்க ஒருத்தர் ஒரு டைரக்டரும் கூட கேட்டார், ஏங்கம்மா நீங்கள் சினிமா படத்தில் ஒரு வாய்ப்பு வந்தால் பாடுவீங்களா அப்படின்னு. கண்டிப்பாக அந்த வாய்ப்பு வந்தால் பாடுவேங்க. சினிமா படத்துலையுமே பாடுவேன். அதுக்கு மெயினாக உங்கள் ஆசீர்வாதம்லாம் வேணும், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பொண்ணு சரட்டு போட்டு, பொண்ணு சரட்டு போட்டு, இங்கே புது பேனா கையில் எடுத்து, புது பேனா கையில் எடுத்து, இங்கே போற புற சரிகோ, போற புற சரிகோ, இங்கே லிம்ப முல்லை பழரிகோ, லிம்ப முல்லை பழரிகோ. இங்கே புகழ் படிக்க போனது, புகழ் படிக்க போனது, இங்கே புகழ் படிக்கும் பக்கத்திலே, புகழ் படிக்கும் பக்கத்திலே, இங்கே நாங்க பொன்னகரே சொல்லிட்டா, பொன்னகரே சொல்லிட்டா, இங்கே போற பூரா சேருக்கு, போற பூரா சேருக்கு, இங்கே லிம்ப முல்லை பழருக்கு, லிம்ப முல்லை பழருக்கு. இங்கே பொண்ணு சரட்டு மங்கு, பொண்ணு சரட்டு மங்கு, இங்க புது பேனகை நடுங்கு, புது பேனகை நடுங்கு, இங்கே நாங்க செல்லி நினைச்சழுதோ, செல்லி நினைச்சழுதோ, நாங்க செல்லி அம்மா சோந்தாழுதோ, செல்லி அம்மா சோந்தாழுதோ.
இந்த பாட்டுங்க நம்ம அண்ணன் தம்பிங்களுக்காக பாடுற பாட்டு. நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோவை பாருங்கள்.